Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் கடையில் முப்பது ரூபாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் விற்கிற கோலம் ஸ்டென்சில்ஸை காசே செலவில்லாமல் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹோட்டலில் சட்னி சாம்பாருக்கும் ஸ்வீட்ஸ் கடையில் ஐம்பது கிராம் நூறு கிராம்னு ஸ்வீட்ஸ் வாங்கும் போதும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் தருவாங்க. அதையெல்லாம் தூக்கி போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பாக்ஸோட மூடியை எடுத்து அதில் உங்களுக்கு பிடிச்சமான டிசைனை வரைஞ்சிக்கோங்க. நான் இப்போ தாமரை கோலம் தான் வரைஞ்சிக்கிறேன். வீட்டு நிலவாசப்படியில கோலம் போடும்போது தாமரை கோலம் போடுறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் நான் ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சிக்கிறேன். இந்த சிம்பிள் அதிர்ஷ்டத்தின் குறியீடுன்னு சொல்லுவாங்க. இதை நிலவாசப்படியில போட்டா எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நான் விளக்கு டிசைன் வரைஞ்சிக்கிறேன். இப்போ ஹேர் பின்னோ ஊசியோ ஏதாவது ஒன்று வச்சு கேண்டில்ல சூடு பண்ணி நாம வரைஞ்ச டிசைன் மேலே சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. நான் இங்கே கேஸ் அடுப்பு குத்த யூஸ் பண்ணுற பின்னை தான் யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு எங்கே கோலம் போடணுமோ அங்கே அந்த ஸ்டென்சில்ஸை வச்சு மேலே கோல பொடியை இப்படி தூவி விட்டு எடுத்தீங்கன்னா அழகான கோலம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் நீங்கள் stencil டிசைன் போட்டு வச்சிட்டிங்கன்னா இதில் கோல மாவை ஃபில் பண்ணிட்டு அப்படியே டேப் பண்ணால் போதும், அழகான கோலங்கள் வந்துடும். இதில் ஸ்டென்சில்ஸை தனியாக வச்சும் போடலாம், இல்லை இந்த மாதிரி பாக்ஸில் கோலமாவை ஃபில் பண்ணிட்டு இந்த மூடியால் மூடி டேப் பண்ணியும் கோலம் போடலாம்.
இப்போ ஷட்கோண கோலம் வரைய பெரிய சைஸ் பாக்ஸோட மூடி எடுத்திருக்கேன். அதோட எட்ஜில் இந்த மாதிரி மூணு புள்ளியும் சைடில் கார்னர்ஸில் இந்த மாதிரி ரெண்டு புள்ளியும் வச்சு கோடுகளை ஜாயின் பண்ணால் ஷட்கோண கோலம் வந்துடும். அதுக்குள்ள சரவணபவ ஓம்னு அழகா எழுதிக்கோங்க. இப்போ அதே போல கேண்டில்ல கம்பியை ஹீட் பண்ணி ஓட்டை போட்டுக்கோங்க. கோலப்பொடியை அதே போல அழகா தூவிக்கோங்க. இப்போ அழகான ஷட்கோண கோலம் ரெடி. இப்போ சரவணபவ கோலத்தை சுத்தி நாம சின்னதா செஞ்சு வச்ச அகல் விளக்கு கோலத்தை டேப் பண்ணிக்கிட்டா பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு ரூபா செலவில்லாம அழகான ஸ்டென்சில்ஸை நாமே நம்ம கையால வேஸ்டான திங்ஸை வச்சு ரெடி பண்ணிட்டோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.